H ராஜா வந்து தமிழகத்தில் இன்னைக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு நிகரான ஒரு பதவியை கொடுத்து அவரை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட H ராஜா அவர்களை யாகூப்புங்கிற ஒரு பரதேசி, ஒரு பயங்கரவாதி பொது மேடையில மிரட்டல் விடுறான். 2 மணி நேரம் அவருடைய பாதுகாப்பு எது? போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்குல்ல H ராஜா அவர்களுக்கு, அந்த பாதுகாப்பை நீங்க விலக்குங்க, தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இவ வந்து தாம்பரத்தினுடைய அது மாநகராட்சி ஆகியிருக்காங்க. அந்த மாநகராட்சியினுடைய 59வது வார்டு கவுன்சிலர், இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி வந்த நாய் இன்னைக்கு வந்து அவ இந்து தலைவரையே வந்து இந்துக்களுடைய இந்து அமைப்பு தலைவர்களையே வந்து கொலை மிரட்டல் விடுறான்னா என்ன, எங்க நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஜவாஹிருல்லா பயங்கரவாதி அப்படிங்கிறது தான் உண்மை. அல் உம்மா அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, 91 92 தொடங்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பை தொடங்குற ஆளு வந்து இந்த ஜவாஹிருல்லா. அதாவது RSS அலுவலகத்தை குண்டு வச்சது, அப்புறம் வந்து ராமகோபாலன்ஜியை தலையில மண்டையில வெட்டினது, அப்புறம் வந்து இந்து முன்னணி அலுவலகத்துல குண்டு வச்சது, எல்லா அயோக்கியத்தனையும் பண்ணது இந்த கும்பல் தான். நூத்துக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பேருங்க முஸ்லீம் இருக்காங்க? 6 பேர் தான் இருப்பா நூத்துக்கு. அந்த 6 பேர்லயும் வந்து 5 பேர் உங்களை ஆதரிக்க மாட்டான். நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை எந்த முஸ்லீமும் ஆதரிக்க மாட்டான். நல்ல முஸ்லீம் ஆதரிக்க மாட்டான், உண்மையான முஸ்லீம் ஆதரிக்க மாட்டான். திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இது குளிர் விட்டு போயிடும். குண்டு வைப்பு கோஷ்டிக்கு உடனே வெளியே வந்துருவாங்க. அது வரைக்கும் எங்கேயோ பதுக்கி இருக்கும், அப்புறம் வெளியே வந்துடும். 96 யாருடைய ஆட்சியில கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு? கருணாநிதி சின்ன மேளம் ஆட்சியில தான் அங்க குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. ஜவாஹிருல்லா கும்பலுக்கு நான் சொல்லக்கூடிய எச்சரிக்கை தான், நீங்க வந்து உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பணத்தை சட்டத்துக்கு புறமா கொண்டு வந்து இந்த மாதிரி ஆட்டை போட்டு தெரியதெல்லாம் வேற கதை. நீங்க சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு அப்பாவி முஸ்லிம்களை பலிகடாக்காது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். Narathar Media நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய H ராஜா அவர்களை பொது மேடை போட்டு ஒரு கொலை மிரட்டல் கொடுக்கிற சம்பவம் தமிழகத்துல நடந்திருக்கு. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி ஜி பாக்குறீங்க?
அனைவரும் கட்டாயம் கண்டிக்க வேண்டிய ஒரு சம்பவம் இது. H ராஜா வந்து தமிழகத்தில் இன்னைக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு நிகரான ஒரு பதவியை கொடுத்து அவரை வச்சிருக்காங்க. தமிழக பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர், கிட்டத்தட்ட மாநில தலைவருக்கு நிகராக அவர் இப்போ இருக்கார். அப்படிப்பட்ட H ராஜா அவர்களை யாகூப்புங்கிற ஒரு பரதேசி, ஒரு பயங்கரவாதி பொது மேடையில திமுக MLA Gandhi இருக்கக்கூடிய இருந்த அந்த மேடையில வச்சு மிரட்டல் விடுறான். 2 மணி நேரம் அவருடைய பாதுகாப்பு எது? போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்குல்ல H ராஜா அவர்களுக்கு, அந்த பாதுகாப்பை நீங்க விலக்குங்க, தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார், தமிழக காவல்துறைக்கு கோரிக்கை வைக்கிறார். நீங்க வந்து 2 மணி நேரம் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய போலீஸ் பாதுகாப்பை விலக்குங்க, அவர் இனிமே பேட்டியே கொடுக்க மாட்டார், உயிரோட இருக்க மாட்டாருன்னு சொல்றான் சார். இது வரைக்கும் அந்த நாயை கைது பண்ணவே இல்லை. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இவ வந்து தாம்பரத்தினுடைய அது மாநகராட்சி ஆகியிருக்காங்க. அந்த மாநகராட்சியினுடைய 59வது வார்டு கவுன்சிலர்.
59வது வார்டு கவுன்சிலர் இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி வந்த நாய் இன்னைக்கு வந்து அவ இந்து தலைவரையே வந்து இந்துக்களுடைய இந்து அமைப்பு தலைவர்களையே வந்து கொலை மிரட்டல் விடுறான்னா என்ன, எங்க நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இவன் எந்த கட்சியை சார்ந்தவன்னு கேட்டீங்க அப்படின்னா மனித நேய மக்கள் கட்சி, நல்ல பேர் வைப்பாங்க. பயங்கரவாதத்தை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதனுடைய தலைவர் யார் தெரியுமா? ஜவாஹிருல்லா. பாபநாசம் தொகுதியில இந்துக்களால் வெற்றி அடைந்து இப்போ வந்து எம்எல்ஏ உட்கார்ந்துருக்கார். இன்னொரு தகவல் சொல்றேன் உங்களுக்கு, 6ஆம் தேதி தீர்ப்பு வருதுன்னு நினைக்கிறேன். ஜவாஹிருல்லா பயங்கரவாதி அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பயங்கரவாதி வெளிநாட்டில இருந்து 1 கோடி ரூபாயை 98 காலகட்டத்தில் கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ட்ரஸ்ட் பேர்ல, முஸ்லீம் ட்ரஸ்ட் பேர்ல ரிசர்வ் வங்கியினுடைய விதிமுறைகளை மீறி எந்த அப்ரூவலும் வாங்காம சட்டத்துக்கு புறம்பாக ஹவாலா மோசடியில பணத்தை கொண்டு வந்த வழக்கு 6ஆம் தேதி தீர்ப்பு வருதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அநேகமா அந்த ஆளுக்கு தண்டனை கிடைக்கும், எம்எல்ஏ பதவி பறி போகும். அந்த பணத்தை கொண்டு வந்ததா கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புக்கு அந்த பணத்தை பயன்படுத்தப்பட்டதாக ஒரு தகவல். இன்னும் ஒரு தகவலை சொல்றேன். அல் உம்மா அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, 91 92 தொடங்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பை தொடங்குன ஆளு வந்து இந்த ஜவாஹிருல்லா தான். ஜவாஹிருல்லாவும் பாஷாவும் சேர்ந்து தான், ரெண்டு பேரும் சேர்ந்த ரெண்டு பயங்கரவாதியும் தொடங்கின அமைப்பு தான் வந்து அல் உம்மா. அந்த அல் உம்மாங்கிற பேரை வச்சதே ஜவாஹிருல்லா. பயங்கரவாதிய பயங்கரவாதின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவீங்க? பயங்கரவாதத்துக்கு வெளிநாட்டுல இருந்து பணத்தை கொண்டு வந்து, அதாவது அப்படியே இருந்துட்டு அப்புறம் இடையில அதாவது RSS அலுவலகத்தை கொண்டு வச்சது, அப்புறம் வந்து ராமகோபாலன்ஜியை தலையில மண்டையில வெட்டினது, அப்புறம் வந்து இந்து முன்னணி அலுவலகத்தில் கொண்டு வச்சது, எல்லா அயோக்கியத்தனையும் பண்ணது இந்த கும்பல் தான். அப்புறம் வந்து இவரை பயங்கரவாதியை எப்படி வேற என்ன லாங்குவேஜில் சொல்லுவாங்களா? H ராஜா அவர்களை வந்து இதை சொல்லியிருந்தார். ஜவாஹிருல்லா ஒரு பயங்கரவாதின்னு சொன்னார், அவ்வளவுதான். உண்மைதானே அது? உண்மைதானே? உண்மையா அவர் சொன்னார், உரக்க சொன்னார். உடனே நான் வந்து அவரை வந்து நான் வெட்டி விடுவேன், அவரை வந்து 2 மணி நேரத்தில் நான் வெட்டிடுவேன்னு சொன்னால் மற்றவங்களாம் நொட்டிக்கிட்டா இருப்பாங்க. என்னங்க இது? 100க்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேருங்க முஸ்லீம் இருக்காங்க? 6 பேர் தான் இருப்பா 100க்கு. அந்த 6 பேர்லேயும் வந்து 5 பேர் உங்களை ஆதரிக்க மாட்டான். நீங்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை எந்த முஸ்லீமும் ஆதரிக்க மாட்டான். நல்ல முஸ்லீம் ஆதரிக்க மாட்டான், உண்மையான முஸ்லீம் ஆதரிக்க மாட்டான். உங்களை மாதிரி தேச துரோக பயங்கரவாத முஸ்லீம்கள் மட்டும்தான் உங்களை ஆதரிப்பான். இதானே உண்மை. ஆனால் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை நான் ஒன்று சொல்கிறேன், ரொம்ப தொலைவுக்கு போக வேண்டாம், ரெண்டே ரெண்டு சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். நேரடியாகவே இந்த உங்களை மாதிரியான இந்த முஸ்லீம் மதவெறி கும்பலால் வந்த பிரச்சனை அந்த ரெண்டே உங்களுக்கு சுட்டி காணிக்கு ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். ஒன்று வந்து என்னென்னா, குஜராத்தில் இதே மாதிரி தான் ஆண்டாண்டு காலமாக காங்கிரஸ் இந்த களவாணி ஆட்சியில் இருக்கும்போது தொடர்ந்து இந்துக்களை இதை மாதிரி தான் அப்பப்போ தேவையில்லாத சீண்டுதல் வேலையெல்லாம் பண்ணி அங்கே கர்ஃபியூ எல்லாம் போட்டு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மூலமாக இதை அடங்கிட்டு இருந்தீங்க. அவங்க வந்து உங்களுக்கு மூல செலவு பண்ணி நீங்களும் அதே மாதிரி உங்கள் சகாக்கள் அங்கே இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
பொறுக்கிறது வரைக்கும் பொறுத்து பார்த்தான் இந்துக்காரன். 2002 கோத்ராவில் ரயிலில் வந்த ஒரு 57 பக்தர்களை, இந்து பக்தர்களை, அப்பாவி பக்தர்களை எரிச்சு நாசம் பண்ணாங்க உங்க கும்பல்கள். உங்க அதாவது முஸ்லீம்களில் உள்ள பயங்கரவாத கும்பல் வந்து இதை வேலையை செய்துச்சு. விளைவு என்ன ஆச்சுது? இந்துக்கள் அப்படியே திருப்பி ஒரு சாத்து சாத்துனான். 2 நாள் 3 நாள் தொடர்ந்து கலவரம். குஜராத்தில் முக்கால்வாசி மாநிலத்தில் கலவரம். அன்னைக்கு திருந்தினான் இந்த மதவரி கும்பல், அன்னைக்கு திருந்தியது. இந்த பயங்கரவாத கும்பல் அங்கே அன்னைக்கு திரும்பியது குஜராத்தில். இன்னைக்கு வரைக்கும் அமைதி அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் 2022 ஒரு சம்பவம். இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இது குளிர் விட்டு போயிடும். குண்டு வைப்பு கோஷ்டிக்கு உடனே வெளியே வந்துருவாங்க. அது வரைக்கும் எங்கேயோ பதுக்கி இருக்கும், அப்புறம் வெளியே வந்துடும். 96 யாருடைய ஆட்சியில் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு? கருணாநிதி சின்ன மேளம் ஆட்சியில் தான் அங்கே குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. 96 பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூரை சல்லடைய தொலைச்சாங்க. இது வந்து 96 கருணாநிதி ஆட்சியில் தான் நடந்துச்சு. இப்போ இவர் ஆட்சிக்கு வந்தார். வந்த உடனே அதே கோவையில் கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல கார் வெடிகுண்டு வெடிச்சு செதறியது. அது கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல எங்கேயோ கொண்டு போய் ஒரு பெரிய சேதத்தை வந்து இந்துக்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக வந்த ஏற்பாடு அது. ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்கார்ல, அப்பன் சிவன் பார்த்துருந்தா அப்படியே போட்டு அங்கே கதம் கதம்னு சிவனுடைய கால் அடி அந்த பாதத்துல போட்டு மிதிச்சு விட்டாரு. இது ஒரு விஷயம். உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இது இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இதே மாதிரி இந்த ஆட்சி வந்த உடனே 2022 செங்கோட்டையில் அது வரைக்கும் ஒழுங்கா இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சம் சில்மிசம் பண்ணிட்டு இருந்த அந்த SDPI, அப்புறம் வந்து இந்த தௌஹீத் ஜமாது, அப்புறம் வேற என்னது தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இப்படியெல்லாம் நிறைய அமைப்பு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. மனிதநேய மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு இது வச்சிருக்காங்க. அதாவது இந்துக்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தக்கூடாது. அப்படி நடத்துனாங்கன்னா அவங்க வந்து போகக்கூடிய அந்த ரோட்டில் அவங்க ஊர்வலமாக போகிறாங்க அப்படின்னா மொட்டை மாடியில் ஏறி நின்றுட்டு கட்டடத்துக்கு மேலே இருந்து கல்லை தூக்கி எறியுது. இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. 2022 இந்த வேலையை உச்சக்கட்டமாக பண்ணாங்க. சிலையை உடைச்சாங்க, விநாயகர் சிலை, எல்லா வேண்டாத வேலையும் பார்த்து அதுக்கு முன்னாடியே ஒரு தயாரிப்பு வேலை பார்ப்பாங்க. அப்படியே கலெக்டர் ஆஃபீஸுக்கு போவாங்க, அங்கே ஒரு மனு கொடுப்பாங்க, அங்கே வந்து ஜாதி மத கலவரம் வந்துரும்பாங்க, அமைதிக்கு பங்கம்பாங்க. இப்போ என்ன அமைதிக்கு என்ன பங்கம் வந்துச்சு? இந்த வருஷம் கூட தான் நடந்துட்டு இருக்கு, போகிற வருஷம் கூட தான் நடந்துச்சு. என்ன இது வந்துச்சு? ஒன்றும் இல்லை. இதை மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே செங்கோட்டை இந்துக்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம். ஆனால் அவங்க வித்தியாசமாக யோசித்தாங்க. அடியும் போல வெட்டவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. ஒரே ஒரு இதுதான், என்னவோ வந்து முஸ்லீம் கடைகளில் பொருட்களை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. இந்துக்காரன் உள்ள எல்லா சமுதாயத்தில் உள்ளவங்களும் சேர்ந்து செங்கோட்டையில் ஒரு தீர்மானம் போட்டாங்க. எனவே வந்து முஸ்லீம்களுடைய கடையில் பரோட்டா கடையில் பரோட்டா சாப்பிடாத, அவருடைய ஃபேன்சி ஸ்டோரில் எந்த பர்ஸு கூட வாங்காத, அவ பலசரக்கு கடை நிறைய வச்சிருக்கா செங்கோட்டையில், அந்த கடையில் எந்த இதுவும் வாங்காதுங்க, எந்த பொருளும் வாங்காதுங்க, அப்படியே நிராகரிச்சிருங்க. இந்துக்காரன் கடையில் போய் வாங்க, இல்லை பக்கத்து ஊரில் போய் வாங்குங்க. ஆனால் முஸ்லீம் கடைகளில் எதுவும் வாங்க வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்படியே அமல்படுத்தி விட்டாங்க. 10 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியல இவங்க. 10 நாள் கூட இவங்களால தாக்கு பிடிக்க முடியல.
சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அந்த முஸ்லீம்ல பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு டீம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்கள களம் இறக்குவாங்க. ஏன் அந்த பெரியவங்க வந்து கல்லை தூக்கி இறங்கும்போது அவனுக்கு சோட்டில் 2 அறை கொடுத்து ஏன்டா நாயை இதெல்லாம் பண்றான்னு அன்னைக்கே தடுக்க வேண்டியது தானே, தடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. பிரச்சனை வரும்போது கடைசியில் அந்த அவங்கள கொண்டு போய் முன்னிலைப்படுத்திடுவாங்க. வந்தாங்க. அப்போ நம்ம ஆட்கள் கடைசியா இந்துக்கள் வந்து யோசித்தாங்க, சரி பேசுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் மரியாதை கொடுத்தாங்க. அது நம்மளுடைய சனாதனம் அப்படி தானே பண்ணோம். மரியாதை கொடுத்து அவங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சரி இனிமேல் பண்ண மாட்டாங்க, நாங்கள் உத்தரவாதம்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே அந்த உத்தரவாதப்படி இது வரைக்கும் நடந்துட்டு இருக்காங்க. இனிமேல் நாங்கள் பண்ண மாட்டோம், இந்த அந்த அந்த இந்த இந்த தருதலைகள் எதுவுமே நம்ம பண்ண விட மாட்டோம், பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்கிடுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செங்கோட்டையில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருஷத்துலேயும் அங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது. அந்த ஊர்வலத்தில் நாங்களே கூட வந்து வருவோம்னு சொன்னாங்க. அது பிறகு வந்தாங்களா இல்லையா தெரியாது. ஆனால் பிரச்சனை இல்லை, சுமுத்த அமைதி அங்கே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஜவாஹிருல்லா கும்பலுக்கு நான் சொல்லக்கூடிய எச்சரிக்கை தான், நீங்கள் வந்து உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணத்தை சட்டத்துக்கு புறமாக கொண்டு வந்து இந்த மாதிரி ஆட்டை போட்டு தெரியதெல்லாம் வேற கதை. நீங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு அப்பாவி முஸ்லீம்களை பலிகடா ஆக்காதுங்க. அதைத்தான் நான் சொல்ல வர்றது. தான் இந்த நாட்டை நேசிக்கிற அப்துல் கலாம் மாதிரியான அப்பழுக்கற்ற முஸ்லீம்கள் நிறைய இருக்காங்க. அவங்க பொழைப்பில் பண்ண வாரி போடாங்க. நீங்க இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா இப்படித்தான் வரும். செங்கோட்டை சம்பவம் இல்லை குஜராத்தில் நடந்த சம்பவம் தான் இங்கேயும் வரும். அடிக்க அடிக்க பொறுமையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டான் சார். அதெல்லாம் ஒரு காலத்தில் சார். முஸ்லீம்னா உடனே வந்து மணிரத்னம் வீட்டில் குண்டை வீசிட்டு வீசு பார்ப்போம். இப்போ வீசு, நீ இப்போ அவரை போய் வெட்டு பார்ப்போம். அதை நீ உனக்கு தைரியம் இருந்துன்னா நீ இப்போ நேரே போய் ஹெச் ராஜாவை போய் அவரை கொலை பண்ணு பார்ப்போம். நீ பண்ணுடா, நீ பண்ணு பார்ப்போம். உனக்கு அந்த திராணி இருக்குன்னா பண்ணு. 100க்கு 6 பேர், அதில் 5 பேர் உங்களுக்கு உனக்கு எதிராக தான் இருக்கான். ஆனால் அந்த எதிராக இருக்கான்னு சொல்லக்கூடாது, அமைதியாக இருக்கான். அதான் பிரச்சனை. இந்த நாயை ஒருத்தனும் கூட கண்டிக்கலையே, இது வரைக்கும் கண்டிக்கலையே. எந்த முஸ்லீம் பெரியவங்க கண்டிச்சிருக்காங்க? கண்டிச்சா தப்பே நடக்காதுங்க. இது மேலே இப்போ எந்த பிரச்சனையும் வராது, அமைதியாயிரும். கோயம்புத்தூர் குண்டு அடிப்பு 96ல நிகழ்த்தி விட்டீங்க. விளைவு என்ன ஆகி போச்சுது? அதுல இருந்து ஒரு 10-12 வருஷம் கோயம்புத்தூர் பகுதியில் வந்து எந்த முஸ்லீம் கடைகள்லையும் எந்த இந்துக்களும் பொருட்கள் வாங்குறது இல்லை, புறக்கணிச்சுட்டாங்க. சாதாரண அன்றாட காட்சிகள் இருக்காங்கல்ல, வேலை செய்து சாப்பிட்றாங்கள முஸ்லீம் அவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டான். எனக்கு விசாரிச்சு அதெல்லாம் தெரியும் நமக்கே ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. முஸ்லீம்கள் வந்து கடை வச்சிருக்கவன் அந்த கடையில சின்ன கடை, ஒரு சின்ன பெட்டி கடையோ இல்லைன்னா ஒரு சின்ன பிரியாணி கடையோ வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு கணவனும் மனைவி அந்த கடையை நடத்துறாங்க. ஏதோ ஒரு 50 பிரியாணி போட்டு இல்லை 25 பிரியாணி விற்று அவங்க பிழைப்பை நடத்துறாங்கன்னா அவங்க வாழ்க்கை எப்படி மாறி போச்சு தெரியுங்களா? பர்தா போடாம வந்து சேலை கட்டிட்டு வந்து நிற்க வேண்டியதாகி போச்சு. இவர் குல்லா வைக்காம முஸ்லீம் அடையாளம் இல்லாம வேட்டி கட்டிட்டு வந்து நிற்க வேண்டியதா போச்சுது. லுங்கி கட்டாம வந்து நிற்க வேண்டியதா போச்சு. கடையில வந்து விநாயகர் படத்தை தொங்க விட்டு மாலை போட்டு வச்சு இப்படியெல்லாம் பண்ணுனாங்க. கேட்க இதெல்லாம் இந்த கும்பலுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னா அப்பதான் இந்துக்காரன் வந்து சாதனம் வாங்குவான். அவன் முஸ்லீம் கடைன்னா வரமாட்டான். இறைச்சி கடையில இருந்து மீன் கடையில இருந்து எல்லா கடையும் பாதிப்புக்குள்ளாச்சு. பாதிக்கப்பட்டது யாரு? அப்பாவி முஸ்லீம்கள்.
அப்பாவி முஸ்லிம்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்குறதுக்கு இந்த கும்பல் முயற்சி பண்ணுது. அல்வுமா பயங்கரவாதி பாஷா தான் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புல முக்கிய குற்றவாளி. ஆனா அவனுடைய சொந்தக்காரங்களை பெரிய பெரிய தொழில் நிறுவனம் தமிழகம் முழுக்க நடத்திட்டு இருக்காங்க. தெரியுமா யாருக்காவது? இந்த ஆளு இப்பவும் வெளியே தாங்க இருக்கான். கோயம்புத்தூர்ல குண்டு வச்சவன் இப்ப வெளியே இருக்கா. அவனுக்கு பரையல் கொடுத்து பரையல நீட்டி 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 இழுத்துட்டு போறாரு நம்ம மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள். விளங்குமா? இதெல்லாம் இந்துக்காரன் பார்த்துட்டு இருக்கான். வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு கொல்லி வைப்பான். அதை நான் பல தடவை இதை தான் சொல்லிட்டே வரேன். இதெல்லாம் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருக்கா இந்துக்காரன், பார்த்துக்கிட்டே இருக்கா, கவனிச்சுக்கிட்டே இருக்கா. திமுகவில் உள்ள இந்துக்காரனும் சேர்ந்து தான் இதை கவனிச்சுட்டு இருக்கா. அவர் முன்னாடியாவது நீங்க தாம்பரத்துக்கு அந்த பக்கம் தெரியாது, இந்துக்கள் திருடன் அப்படின்னு சொல்லி உங்க தந்தையார் சொன்னாரு. ஆனா அது வந்து தாம்பரத்துக்கு அந்த பக்கம் உள்ள இந்துக்காரன்னு போய் ரீச் ஆகலை. ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல. அம்பானி கொடுத்த மொபைல் இருக்கு, டேட்டா இருக்கு, நெட்வொர்க் இருக்கு. இங்கிருந்து நீங்க பேசுற அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷமே வந்து கடைக்கோடி தமிழனுக்கும் கடைக்கோடி இந்துக்களுக்கும் போய் சேர்ந்துருது. அதனால என்னமோ ரொம்ப நாள் இது நீடிக்காது. இந்த மிரட்டல் உருட்டல்லாம் விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை உங்க வேலையை பார்த்தீங்கன்னா நல்லது. எனக்கு வந்து என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கு மேலே போகணும். ஒன்று கோபம், ஒன்று வந்து தமிழக காவல்துறை உடனடியாக அந்த நாயை கைது பண்ணியிருக்கணும், இது வரைக்கும் பண்ணலை. ரெண்டாவது ஒரு இது என்னன்னா, முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள பெரியவங்க நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஏன் இதை கண்டிக்கலை, ஏன் தடுக்கலை? அப்ப நீங்க மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிங்கிற அடிப்படையில் நீங்களும் சேர்ந்து தான் அந்த பழியை சுமக்க வேண்டியது இருக்கும். கோயம்புத்தூர்ல எப்படி நடந்ததோ அதே மாதிரி நீங்களும் பாதிக்கு உள்ளாவீங்க. செங்கோட்டையில தப்பிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயம், அதுக்கு பிறகு அது அமைதியா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி விடாதுங்க. உருவானால் என்னமோ தப்பவே முடியாது. அதாவது கோயம்புத்தூர்ல 10 வருஷம் 12 வருஷம் பாதிப்புக்கானாங்க, தமிழகத்துல நிரந்தர பாதிப்பாயிரும். பார்த்துடுங்க. திருப்பி இப்படி ஒரு சூழ்நிலை வந்து நிரந்தரமான பாதிப்பாயிரும். ரொம்ப ரொம்ப தவறானது இந்த மிரட்டல் உருட்டல். நீ உன்னுடைய அரசியலை பண்ணிட்டு போ. உண்மையிலே சொல்றேங்க, ஜவாஹிருல்லா கைதாகிறார், எம்எல்ஏ பதவியை இழக்கிறார். அதன் பிறகு அவர் எம்எல்ஏ ஆக போறதே இல்லை. தண்டனையெல்லாம் முடிஞ்சு வந்து அரசியல் தேர்தலில் நின்னாலும் எந்த இந்துக்காரனும் இனிமே ஓட்டு போட போறதில்லை. இந்த பயங்கரவாத கும்பலுக்கே ஓட்டு போட போறதில்லை. உண்மையிலே இந்த தகவல் உண்மையான தகவல், எந்த பத்திரிகையிலையும் வராத தகவல், எந்த இதுலையும் வராத தகவல். அந்த அந்நிய மோசடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹவாலா மோசடி, வெளிநாட்டுல இருந்து சட்டத்துக்கு போறப்ப பணம் கொண்டு வந்த மோசடி இருக்கு பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்ச 6ஆம் தேதி, வரக்கூடிய 6ஆம் தேதி தீர்ப்பு வருது. தீர்ப்பு தேதி 6ஆம் தேதி தான் எனக்கு நினைவு. அது வருது. அது வரும்போது அநேகமாக அந்த ஆள் வந்து தண்டனை வாங்கிட்டு ஜெயிலில் கழித்துங்க போறார். இதான் ஜவாஹர்லாலோட நிலவரம். நீங்க குண்டு வைப்பு இந்த மாதிரி பயங்கரவாதத்தை ஈடுபட்டவனு கடைசியில் அவனுக்கு முடிவும் இப்படி தானே இருக்கும். அதுல குண்டு வச்ச அல்வுமா பாஷா இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்க, என்ன கண்டிஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு இப்போ அந்த ஆளு? என்ன நோயினே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கா. இதான் நிலவரம். நீங்க எந்த பயங்கரவாதத்தினால நீங்க இதை பண்ணினீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருந்தீங்க, கடைசியில் உங்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் போய் முடியும். நல்ல வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அது எப்படி கிடைக்கும்? அப்படி அல்லாஹ் ஏத்துக்கிட்டாருன்னா அல்லாஹ் வந்து கடவுளே இல்லைன்னு தானே சொல்ல வேண்டியது இருக்கும். குண்டு வச்சவனுக்கெல்லாம் சொர்க்கம்னா அப்படிங்க அல்லாவை ஏத்துக்க முடியும்? அவர் எப்படி நல்ல கடவுள்னு எப்படி அவரை ஒத்துக்க முடியும்? அதனால அதான் நம்ம கண்முன்னாலே நடக்குதே. கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச அல்வுமா பாசா இப்ப வந்து அதை ரொம்ப மோசமான நோயில பாதிக்கப்பட்டிருக்காரா. என்ன நோயின்னு வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதானே விதி. மேலே இருக்கவன் பார்த்துருக்கவே வந்து சும்மா விட மாட்டாமல. அது எந்த மதத்தை வேணா எடுத்துடுங்க, கடவுளுங்கிறது ஒருத்தன் தானே, அவன் பார்த்துட்டு தானே இருப்பான். சரியான தண்டனை உங்களுக்கு தரதான் செய்வான். அதான் இவ்வளவு கிட்டத்தட்ட 96, 96 7 காலகட்டத்தில் பணத்தை கொண்டு வந்தது. அது எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சுது. இப்போ வந்து தண்டனை அதுக்கு அந்த அன்னைக்கு ஊத்துன உப்புக்கு ஜவாஹர் இல்லை இன்னைக்கு தண்ணி குடிக்க போறாரு. இதான் நடைமுறை. அவருக்கு கட்சியை சார்ந்தவன் தான் இந்த மாதிரி பேசிட்டு அலைகிறான். நான் வந்து ஹெச் ராஜாவை கொன்றுவேன், அவரை கொன்றுவேன். இதமே தான் ஓவைசின்னு ஒருத்தர் இருக்கா, அவனுடைய தம்பி இதமே தான் சொன்னான். 15 நிமிடம் நீங்கள் வந்து எங்களுக்கு போலீஸ் எல்லாம் விலக்கிடுங்க, இராணுவத்தெல்லாம் விலக்கிடுங்க, இந்தியாவில் உள்ள எல்லா இந்துக்காரனையும் நாங்கள் கொன்றுவோம் அப்படின்னா இந்த நாய்களெல்லாம் 1947 பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கணும். உங்கள் இடமெல்லாம் அங்கே இருக்கு ராஜா, உங்களுக்கான இடத்தெல்லாம் அங்கே கொடுத்துட்டோம், நீங்கள் இங்கே உள்ள உங்கள் வச்சதே தப்பு, வண்டி ஏறுங்க கிளம்புங்கன்னு சொல்லி அன்னைக்கே துரத்தி அடிச்சிருக்கணும். அந்த காந்தி, நேரு இந்த மாதிரிப்பட்ட தலைவர்கள் செய்த மோசமான நடவடிக்கையினால, அவங்களுடைய தவறான அணுகுமுறையினால இந்த இவ்வளவு கேடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்கிறத உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.